எல்லோருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் எப்படி இருக்கும்? அதிமுக வெற்றி பெறுமா, திமுக வெற்றி பெறுமா என்பது. ஏன்னா அதிமுகல ஒன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை போல இது மேற்கு மண்டலம் ஒரு வலுவான பகுதியாக இருக்கிறது அதிமுகவுக்கு என்பது. அடுத்து இடைக்கால தீர்ப்புல ரெட்டலை சின்னம் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்து பொதுக்குழு செல்லும் என்கிற அந்த தீர்ப்பும் தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது வந்திருக்குது. அப்ப பல சாதகமான அம்சங்கள். அடுத்து இந்த 2 ஆண்டு காலத்துல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை திமுக பெற்றிருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையிலாவது அதிமுகவை வெற்றி பெற வைக்க முடியுமா? பணபலம் இது சொல்லுவாங்க. ஆனா 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி மற்றவர்களும் நிச்சயமா திமுகவை விட பல மடங்கு பணபலத்துல வசதியானவர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஒன்றும் பணபலத்துல திமுகவுக்கு குறைந்தவர்களும் அல்ல. அதனால அதை நம்ம சொல்ல முடியாது. அடுத்து நிச்சயமா இவர்கள் இதுல வெற்றி பெறணும். இதுல ஒருவேளை வெற்றி பெற்றால் நிச்சயமா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக ஒரு எதிர்காலம் இருக்கு. இதுலயும் இந்த சூழ்நிலையிலும் ஈரோட்டில் வெற்றி பெற முடியாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி என்பவர் தலைமையில இனி எந்த தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெறாது. தலைமை பொறுப்புக்கு அவர் தகுதியற்ற நபராகத்தான் பார்க்கப்படுவார். அப்ப அதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? இந்த தேர்தல் முடிவு எப்படி வரும்? இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது என்ன தாக்கத்தை உண்டாக்கும்? எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு தகுதியானவரா? எதிர்கால அதிமுக எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும்? நிச்சயமாக தொண்டர்களால் ஒரு தலைமை உருவாக்கப்பட வேண்டும். எத்தனை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் என்ன தீர்ப்புகள் கொடுத்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர். அவர் தன்னுடைய உயிலில் எழுதி வைத்திருக்கிறார். அந்த உயில்ல 87ஆம் ஆண்டு அவரோடு பயணிக்கிறவர்களில் 80% பேர் யார் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர் தலைமையில தான் அதிமுக கட்சி செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த உயிலை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதனால எடப்பாடி பழனிசாமி முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை எல்லாம், ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகளை எல்லாம் தனக்கு ஆலோசகராக வச்சிருக்கலாம். அவர் மூலமா பல சட்ட ஆலோசனைகளை எல்லாம் அவர் பெறலாம். எந்த நீதிபதிக்கும் இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளை திருத்தி எழுதுகிற அதிகாரமோ மாற்றி சொல்லுகிற அதிகாரமோ நிச்சயமா இல்லை. அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட இயக்கமாக அதிமுக பயணிக்க வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுகவை, அதாவது தினகரனும் வேணும், சசிகலாவும் வேணும், எடப்பாடியும் வேணும், இன்னும் முடிஞ்சா அம்மா கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட பயணித்த இன்றைக்கு திமுகவில் இருக்கிற எல்லோருமே அதிமுக உருவாக்கப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவாக நம்ம வலிமையோட இருக்கணும்.
கண்டிப்பா
இதுதான் நம்முடைய நோக்கம். அப்பத்தான் மக்கள் மத்தியில ஒரு வலிமையான அதிமுகவா நம்ம இருக்க முடியும். அதுதான் நம்முடைய நோக்கம். அந்த தலைமை யாருக்குங்கிறது தான் பிரச்சனை.
நீங்களும்
அது தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து இந்த கட்சி பாஜக கூட்டணி இல்லாமையே ஒரு கூட்டணியை நாம் கட்டமைத்து வெற்றி பெற முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நமக்குள்ள பிளவுகள் இல்லாம இருந்தா அதைத்தான் நோக்கி பயணிக்கிறோம்.
கண்டிப்பா.
தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே பிஜேபிக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க.
ம்.
நான் மட்டும்தான் பிஜேபி வேண்டாம் அப்படிங்கிற அந்த பிஜேபி எதிர்ப்பு மனநிலையில பேசுறோம். நாம எம்ஜிஆரால அடையாளம் காட்டப்பட்டு எம்ஜிஆரால வளர்ந்த அந்த ஆளு ஓபிஎஸ் யாருன்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் வந்து தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போர்க்கொடி உயர்த்தினாரு. அந்த டயத்துல தொண்டர்களை தேர்தல் நடத்தி தான் தலைமை எடுக்கணும் நானும் கேஸ் போட்டிருந்தேன்.
கண்டிப்பா.
அதனால இணைஞ்சு பயணிச்சோம். அதனால நான் ஒண்ணும் பெரிய ஓபிஎஸ் விசுவாசியோ இல்ல ஓபிஎஸ் கிட்ட ஓபிஎஸ் ஆளோ அந்த மாதிரிலாம் கிடையாது. என்றைக்கும் நீங்க என்னோட அப்ப இருந்து 2016ல இருந்து என்னோட விவாத நிகழ்ச்சிகளை பாத்தீங்கன்னா என் கருத்தை பேசுவனே ஒழிய நான் ஒண்ணும் ஓபிஎஸ்க்காக பேச மாட்டேன்.
கண்டிப்பா.
என்னுடைய கருத்துக்கு அவர் நிலைப்பாடு சரியா இருந்தது, ஆதரிச்சோம்.
நீங்களும்
தப்பா இருக்கிற பொழுது எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். நமக்கு இது வந்து எம்ஜிஆர் கட்சி, ஓபிஎஸ் கட்சி கிடையாது, எடப்பாடி கட்சி கிடையாது, சசிகலா தினகரன் குடும்ப சொத்து கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாம் இடையில அண்டை வந்தவங்க தான். இந்த கட்சியை வச்சுதான் அவங்கள வச்செல்லாம் கட்சி இல்லை. அப்ப இந்த கட்சியில இன்னைக்கு இருக்கிற அவ்வளவு பேரும் எம்ஜிஆரை வைத்து வளர்ந்தவர்கள், எம்ஜிஆரை பார்த்து வந்தவர்கள். அப்ப அந்த எம்ஜிஆர் வழியில இந்த இயக்கம் பயணிக்கணும். என் போன்றவர்கள் எம்ஜிஆரால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். அப்ப நம்ம அதை உயர்த்தி பிடிக்கணும், எம்ஜிஆர் புகழை உயர்த்தி பிடிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். 1 லட்சம் ஓட்டுக்கு மேல திமுக இருந்து 20,000க்கு மேல சீமான் இருந்து அதிமுக ஒரு 40,000 ஓட்டுனா டெபாசிட்டே கிடைக்குமா இல்லையான்னு தொட்டுக்கோ தொடச்சுக்கொண்டு தான் இருக்கும்.
சரி.
இந்த மாதிரிலாம் இருந்தா எடப்பாடி பழனிசாமியை கொடும்பாவி எரிச்சிருவாங்க தமிழ்நாடு முழுக்க.
கண்டிப்பா.
ஏன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தனி மனிதனுடைய சுயநலத்துக்காக எம்ஜிஆர் உருவாக்குன 50 ஆண்டு காலம்.
கண்டிப்பா சார்.
ஆனா அதிமுக இன்னைக்கு வந்து இதனுடைய தொண்டர்கள் வேதனையோட, நீங்க இவ்வளவு கருத்து சொல்றீங்கன்னா அதிமுக திரும்ப நல்லா வரணும் அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் சொல்றீங்க.
இல்ல சார், உண்மையில எனக்கு நான் பேக் போயிட்டீங்க சார்.
அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இவங்களை திருத்திக்கலைன்னா அப்புறம் தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்து இவங்களை திருத்துற நிலைக்கு வருவாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
30 வருஷம் இந்த கட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துனதே ஒரு அம்மா தானே.
கண்டிப்பா
இவர் சவாலு.
கண்டிப்பா
நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வேட்டி கட்டினாய எவ்வளவு ஒருத்தர் சொல்லியிருக்கானே அம்மா மாதிரி ஆக்ரோஷமா பேசுங்கன்னு. நம்மால வந்து இந்த பக்கத்தோட்டத்துக்காரங்களோட வரப்புக்கு சண்டை போடுவாங்கல்ல, அந்த லெவலுக்கு இறங்கிட்டாப்ல. உச்ச நீதிமன்றத்தில இருந்து பொதுக்குழு செல்லுங்கிற தீர்ப்பு வந்திருக்குது. கோடிக்கணக்கில் இவங்களே செலவு, திமுக தான் காசு கொடுத்ததுன்னு இல்ல, அவன் 1.5 வருஷம் சம்பாரிச்சிருக்கிறான், இவங்க 10 வருஷம் அடி அடி நடிச்சிருக்கிறாங்கல்ல.
ஆனா கொடுத்துருக்காங்க.
அவன் சொந்த குறைஞ்சபட்சம் சொந்த கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்குறது இல்லை. இன்னும் நம்மால் வந்து நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க இல்லையா, கட்சிக்காரங்க யாரும் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றது இல்லைன்னு.
கண்டிப்பா சார்.
ஒரு சின்ன பிரச்சனை போய் சொன்னாலே கட்சிக்காரனையே 5 லட்சம் கொண்டா 3 லட்சம் கொண்டா கேன்னு சொன்னாங்களா, இல்ல இவங்க கட்சிக்காரங்கன்னு சொல்லி சின்ன சின்ன பிரச்சனையாவது செஞ்சு கொடுத்தாங்களா? நீ ஏதோ பெரிய டெண்டர் கான்ட்ராக்டர் பல கோடி பொறுமான டெண்டரா வந்து கட்சிக்காரன் கேட்கறான். அவன் குடும்பத்துல இருக்கிற குழந்தை குட்டி சொந்த பந்தத்துக்கு ஏதோ ஒரு டிரான்ஸ்பர் ப்ரொமோஷனு சின்ன சின்ன வேலை கேட்டா கூட எல்லாத்துக்கும் காசு. என்னைக்கு கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்க ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே இவனுங்க ஒளிஞ்சு போயிட்டாங்க. அன்னைக்கே இவர்களை தலைவர்களாக பார்க்கல.
கண்டிப்பா.
அதிமுக தொண்டர்கள் இவங்க எல்லாம் புரோக்கருங்க, இவங்க தான் தலைவர்கள் இல்ல அப்படித்தான் பார்த்தாங்க.
கண்டிப்பா சார்.
இது சசிகலாவுக்கும் பொருந்தும், ஓபிஎஸ்க்கும் பொருந்தும், எடப்பாடிக்கும் பொருந்தும், தினகரனுக்கும் பொருந்தும். அப்ப எம்ஜிஆர் காலத்துல இருந்ததை போல எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும்.
கண்டிப்பா சார்.
அதுக்காகத்தான் நம்ம இதை போராடி நம்ம அதை செய்வோம்.
கண்டிப்பா சார்.
ஒண்ணு இல்லை, எனக்கு ஒரு 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள், 1 லட்சம் பேர். இப்ப நம்ம ஒரு கடிதம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அத ஒரு 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஆளுக்கு 100 100 அதிமுக தொண்டர்கள் இடத்துல கையெழுத்து வாங்கி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சு எனக்கு ஒரு நகல் கொடுத்தா போதும்.
சரிங்க. ம்.
நிச்சயமா அதை தாண்டி எந்த முடிவையும் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றமோ யாரும் எடுக்க முடியாது.
ம். இல்லை.
அந்த தொண்டர்களது வலிமையை நம்ம வந்து காட்டணும்.
ம்.
1 கோடி அதிமுக தொண்டர்கள் ஓர் அணியில் அவங்க வாக்களிச்சு ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்தா போதும். அத நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அதை தெரிவிச்சோம்னா போதும்.
ஓ ஓ.
அப்ப எந்த உச்ச நீதிமன்றமோ எந்த தேர்தல் ஆணையமோ மாத்தி முடிவெடுக்க முடியாது.
தே
முதல்ல அதிமுக பைலால இப்படி ஒரு விதி இருக்குதுங்கிறது நான் சொல்லித்தே எல்லாருக்கும் தெரியும்.
ஆ சொல்லுங்க.
வேலுமணிக்கு அவர் உள்ளாட்சித்துறை மினிஸ்டரா இருக்கிற பொழுது 10,000 ரூபாய் டெண்டர் போட்டா கூட அதுல 3,000 ரூபாய் கமிஷன் வேலுமணிக்கு வரணும்.
ம். ம்.
அதனால உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்துட்டா அது ஏதோ லோக்கல்ல இருக்கிற பஞ்சாயத்துல இருக்கிறவங்க, வார்டுல இருக்கிறவங்க அதை ஏதோ செலவுக்கு பயன்படுத்திக்குவாங்க, அதுவும் வேலுமணிக்கே வரணும் அப்படின்னு ஒரே ஒரு சுயநலத்துக்காக அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்துற.
ம். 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 ம்.
இதுக்கு முன்னாடியே நான் பேசியிருக்கிறேன், பல டிவி விவாதங்களே நான் சொல்லியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆளுகிற கட்சியாக இருக்கிற பொழுது தேர்தல் நடத்திருந்தா உள்ளாட்சியில 1 லட்சம் பேர் அதிமுக அடிப்படை அடிமட்டத்துல இருக்கிறவங்க அந்தந்த பகுதியில பொறுப்புக்கு வந்திருப்பாங்க.
ம்.
நாளைக்கு தேர்தல் காலத்துல இவங்க ஒண்ணு ரேட்டு பேசி காசு கொடுக்கணுங்கிறது இல்ல, அந்தந்த பகுதி வார்டுல பஞ்சாயத்துல செலவுகளை அவங்களே பாத்துக்குவாங்க.
ம். ம்.
ஆனா ஒட்டுமொத்தமா தன் பாக்கெட்டுக்கு வரணும் அப்படின்னு வேலுமணியும் அதுக்கு ஆதரவா எடப்பாடியும் நினைச்சதுனாலதான் அந்த உள்ளாட்சி தேர்தலை இவங்க நடத்தல, இவங்களே காசு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அமைச்சரவையில இருக்கிற வரைக்கும் காசு தான் பிரதானம்னு இருந்துட்டு இப்ப கதறி என்ன பிரயோஜனம்? அதுதான் அவங்க செய்யறாங்க. இங்கிருந்து இவங்க விரட்டின ஆட்கள் தான் அங்க திமுக இருக்கிறாங்க. அப்ப இவங்க வளர்க்கலைன்னா பரவாயில்ல, உறுப்பினர் சேர்க்கலைன்னா பரவாயில்ல, இருந்தவங்களையே இவங்க அடிச்சு விரட்டி துரத்தி கொண்டு போய் திமுக சேர்த்து விடுறாங்க. 1 கோடி அதிமுக தொண்டன் என் குரல் இதுதான், என் தலைவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு, என் உரிமையை பறிக்க நீ யார் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு எழுதுனாங்கன்னா பிஜேபி 12 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு, நம்ம இதெல்லாம் ஒரு மாசம் 2 மாசத்துல செஞ்சு இத பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல 1 கோடி அதிமுக தொண்டர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா மொத்த வாக்கு எவ்வளவு?
ம். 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 ம்.
ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் 3, ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா 3 ஓட்டு வச்சுக்கலாம், 3 கோடி ஓட்டு வருது இல்லையா?
3 கோடி ஓட்டு. ம். ம். ம்.
அதை எதிர் தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த ஓட்டு 6.5 கோடி, அதுல 3 கோடி பேர் இதை கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா பிஜேபி அதை எதிர்த்துருவாங்களா என்ன?
ம்.
நான் சமீபத்துல கவர்னரை பார்த்த பொழுது கூட 2 விஷயத்தை தான் அவர்கிட்ட முன் வச்சேன். ஒண்ணு, மோடி கிட்ட சொல்லி அதிமுக, அதாவது எம்ஜிஆரை நான் மதிக்கிறேன், எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளின்படி அந்த கட்சியினுடைய புரட்சி தலைவர் காலத்துல அம்மா மறைகிற பொழுது இருந்த உறுப்பினர்கள் அவர்களது தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு அவரை சொல்ல சொல்லுங்க. ஒன்று, அதை செய்ய சொல்லுங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லுங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த அண்ணாமலைய 2026ல பாஜக ஆட்சி அமைக்குங்கிறத நிறுத்த சொல்லுங்க. அட்டி சம்மட்டி அடி உங்களுக்கு விழுந்துரும் பார்லிமெண்ட்ல. 2019ல என்ன முடிவு, தேர்தல் முடிவு வந்ததோ அதே முடிவு உங்களுக்கு பிரதிபலிச்சிரும். அப்படி பிரதிபலிக்க கூடாது. அதிமுக தொண்டனது வெறுப்பு, கோபம், இதுல இருந்து நீங்க இதை கொஞ்சம் மீண்டு வரணும்னா முதல்ல இந்த 2 விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறதான். அப்ப நம்முடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒன்றுபட்ட அதிமுக, சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுக்கு அப்பாற்பட்ட அதிமுக தலைமை. அந்த தலைமையை அதிமுகவின் அடிப்படை தொண்டன் தேர்ந்தெடுக்கணும். எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்லுகிற தலைமையாக எம்ஜிஆர் காலத்துல இந்த இயக்கம் எப்படி நடந்ததோ அது போல வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். நிச்சயமா ஒரு ஜூன் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள நம்ம வந்து எல்லா தொண்டர்களையும் அந்தந்த பகுதிக்கு சென்று சந்திப்போம். அதுக்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு லட்சம் அதிமுக தொண்டர்கள் அந்தந்த பகுதியில ஆளுக்கு 100 100 பேர்கிட்ட வாங்கி 1 கோடி பேர் தேர்தல் ஆணையத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் நம்ம மனு செய்வோம். இதெல்லாம் நடக்கிற பொழுது நிச்சயமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் எப்படி இந்த இயக்கம் எதிர்காலத்துல நடக்கணும்னு நினைச்சாங்களோ அதை நம்மால உருவாக்க முடியும். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.